அனைத்து வகை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நமது பள்ளியில் தமிழ் வழியில் பயின்று இ சேவை மையம் மூலமாக P S T M சான்றிதழுக்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கு தலைமை ஆசிரியர்கள் தங்களுடைய எட்டிலக்க எமிஸ் ஐடியை பயன்படுத்தி எமிஸ் வலைதளத்தில் லாகின் செய்து அவர்கள் விண்ணப்பித்த P S T M சான்றிதழுக்கு ஆன்லைன் வழியாகவே எவ்வாறு அப்ரூவல் வழங்குவது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களோட மொபைல் ஆர் கம்ப்யூட்டரில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் பாக்ஸில் எமிஸ் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு சர்ச் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்கே emis dot T N schools dot gov dot அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு எமிஸ் லாகின் பேஜ் வந்திருக்கும். சப்போஸ் டைரக்டாகவே உங்கள் ஸ்கூலோட எமிஸ் லாகின் பேஜ் வந்திருந்தால் நீங்கள் அதை லாக் அவுட் பண்ணிக்கோங்க. லாக் அவுட் பண்ணினதும் உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும். யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல தலைமை ஆசிரியர்கள் தங்களுடைய எட்டிலக்க எமிஸ் ஐடியை டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எமிஸ் ஐடி டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்கள் மொபைல் நம்பரோட first four character, at symbol, உங்கள் இயர் ஆஃப் பர்த்தை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாகின் அப்படிங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ப்ரெஸ் பண்ணினதும் உங்களுடைய லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் அப்ரூவல்ஸ் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு ஜி டூ சி அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் உங்களது பள்ளியில் பயின்று தமிழ் வழியில் படித்தமைக்கான P S T M சான்றிதழுக்கு விண்ணப்பித்த மாணவர்களுடைய பெயர்கள் வந்திருக்கும். அவர்களுடைய பெயருக்கு நேராக லாஸ்ட்டாக ஆக்ஷன் அப்படின்னு ஒரு பென்சில் சிம்பிள் இருக்கும். அந்த பென்சில் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதும் அந்த மாணவருடைய பெயர், father name, mother name, date of birth, EMIS I D, year from, year to, அதே போல் கிளாஸ் ஃப்ரம், கிளாஸ் டூ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும். அந்த ஸ்டூடெண்ட்டோட மொபைல் நம்பரும் வந்திருக்கும். அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா அப்லோடட் டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிற இடத்துல அவங்க விண்ணப்பிக்கும் போது என்ன சான்றிதழ் அப்லோட் பண்ணியிருக்காங்களோ அதனுடைய லிங்க் காண்பிக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணும்போது அந்த மாணவர் அப்லோட் பண்ண டீட்டெயில்ஸ் உங்களுக்கு காண்பிக்கும். இதை நீங்கள் வியூ பண்ணி பார்த்துட்டு க்ளோஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களது பள்ளியில் உள்ள அட்மிஷன் ரிஜிஸ்டர் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் சரி பார்த்துட்டு அந்த மாணவர்கள் உங்களது பள்ளியில் படித்திருந்தால் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற ஹெட்டிங் பக்கத்தில் இருக்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிட்டு அப்ரூவ் கொடுத்துக்கோங்க. சப்போஸ் அந்த மாணவர் உங்களது பள்ளியில் படிக்கவில்லை என்றால் ரிஜெக்ட் கொடுத்துட்டு அதற்கான ரீசனை என்டர் ரிமார்க்ஸ் அப்படிங்கிற இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இந்த மாணவர் எங்களது பள்ளியில் படித்த காரணத்தினால் நாங்கள் அப்ரூவ் கொடுத்துக்கிறோம். அப்ரூவ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு ஃபைல் அட்டாச்மெண்ட் அப்படின்னு கேட்குது. அது வந்து கம்பல்சரி கிடையாது. சப்போஸ் நீங்கள் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதா இருந்தால் அட்மிஷன் ரிஜிஸ்டரையே ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணலாம். அல்லது அந்த ஸ்டூடெண்ட்டோட டிசியும் நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிக்கலாம். அது வந்து பிடிஎஃப் ஃபைலாக தான் அப்லோட் பண்ண முடியும். மேக்ஸிமம் டூ எம்பி சைஸ்க்குள்ளே அப்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.
நீங்கள் சப்மிட் பட்டனை ப்ரெஸ் பண்ணினதும் உங்களுக்கு அடுத்ததாக டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிட்டு சிடிஏசிஸ் இ சைன் சர்வீஸ் அப்படின்னு வந்திருக்கும். அந்த இடத்துல ஆதார் நம்பரை செலக்ட் பண்ணிவிட்டு ஆதார் ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு தலைமை ஆசிரியர் உங்களுடைய பன்னெண்டு இலக்க ஆதார் எண்ணை டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வியூ பண்ணி பார்க்குறதுக்கு ரைட் சைடில் இருக்கிற அந்த ஐ சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டைப் பண்ண ஆதார் நம்பரை வியூ பண்ணி பார்த்துக்கலாம். அதன் பிறகு கெட் ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ஆதார் நம்பர் கூட என்ன மொபைல் நம்பரை நீங்கள் லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் என்டர் your Aadhaar O T P அப்படிங்கிற இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அதே போல் எந்த மொபைல் எண்ணுக்கு ஓடிபி வரும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் உங்களுக்கு ஓடிபி வரலினா not received O T P, resend O T P அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை டைப் பண்ணிவிட்டு ஐ ஹியர்பை அப்படிங்கிற செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணினதும் அந்த பேஜ் உங்களுக்கு ப்ராசஸ் ஆயிரும்.
நீங்கள் அப்ரூவல் கொடுத்ததும் நோ ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்ட் அப்படின்னு வந்திருக்கும். இப்போ அப்ரூவல் வழங்கிய மாணவர்களுடைய டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்க்கறதுக்கு அப்ளிகேஷன் டைப் அப்படிங்கிற இடத்துல ஆல் அப்படின்னு டிஃபால்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணி பிஎஸ்டிஎம் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கலாம், அல்லது ஆல் அப்படிங்கிறத டிஃபால்ட்டாகவும் விட்டுக்கலாம். அதே போல் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற ஹெட்டிங் பக்கத்தில் இருக்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிட்டு அப்ரூவ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் நீங்கள் அப்ரூவல் வழங்கிய அந்த மாணவருடைய டீட்டெயில்ஸ் வந்திருக்கும். இப்போ ஆக்ஷன் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு பென்சில் சிம்பிள் வந்திருக்காது. லாஸ்ட்டாக டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதும் அந்த மாணவருக்கு நீங்கள் வழங்கிய பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து பிடிஎஃப் வடிவில் இது போல் வந்திருக்கும். இதில் அந்த மாணவர் தமிழ் வழியில் படித்ததற்கான சான்று அப்படின்னு போட்டு வந்திருக்கும். அதே போல் அந்த விவரங்கள் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பெயர் வந்திருக்கும். இப்போ நீங்கள் ஆதார் ஓடிபி வழங்கி டிஜிட்டலாக இ சைன் பண்ணதுனால இங்கே தனியாக கையொப்பமிட வேண்டியதில்லை. இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணி மாணவர்களுக்கு பிரிண்ட் அவுட் எடுத்து வழங்கலாம், அல்லது இதை பிடிஎஃப் வழியாக அவங்களுக்கு ஷேர் செய்தும் கொள்ளலாம். இது போல எளிமையான முறையில் நமது பள்ளியில் தமிழ் வழியில் படித்த மாணவர்களுக்கு பிஎஸ்டிஎம் சான்றிதழ் அப்ரூவல் வழங்கி அவர்களுக்கு அதற்கான சான்றிதழை வழங்கலாம். நன்றி.